இவர்கள் நேசம் என்று வைத்திருப்பதா என்ன தெரியுமா ஓ இப்படி பண்ணிவிட்டார்கள் அப்படி பண்ணிவிட்டார்கள் இந்த காட்டு ஒண்ணு போட்டாலும் கிளம்பி விட்டுருக்காங்க இல்ல அது தவறுதலாக அந்த டிசைன் பண்ண முடியவது தப்பா ஒண்ணு போட்டாரு ஜனவரி மாசம் நடந்த ஒரு விஷயம் ஜனவரி மாசம் ஏகத்துவம் இல்ல உங்கராம் என்ற ஒரு பெண்மணியினுடைய மடியில ரசூல் சல்லாடிசனம் படுத்ததாக ஹரிஸ்கலை விரிவுரை நூல்கள் வரைக்கும் எழுதி வைத்திருக்கின்றார்கள் உங்கராம் என்ற அந்த பெண்மணி அன்னிய பெண்மணி அந்த அந்நிய பெண் வந்து ரசூல் சல்லாடிசனுடைய தலைவர் பேன் பார்த்து விட்டதாக எளிய வைத்து இருக்கின்றார் அது கட்டுக்கலைன்னு சொல்லும் அது தப்பு தசந்த ராஜாமவுன்னு இப்படி அன்னிய பெண்ணு அனுமதிப்பாங்களா தலையில பெண் பார்க்கும்போதுன்னு ரொம்ப நெருக்கமா அதுக்கு செய்யக்கூடிய ஒரு வேலை அந்த வேலையை செய்வது வந்து அப்படி ஒரு அந்நியப் பெண்ணோட ரெண்டு ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை தனித்திருந்தா மூணாவதா அங்கே செய்தாண்ட நடிக்கின்னாங்க எல்லாம் ஒன்னே இருக்குறவங்க அதே மாதிரி வந்து அந்நியப் பெண்ணின் தில தனியாக பேசக்கூடாது மார்க்கம் தடுத்து இருக்கின்றது அதே மாதிரி கண் செய்யக்கூடிய விபச்சாரம் அந்நிய பெண்ணை தனியா வேற மாதிரி பாக்குறது அந்நிய பெண்ண தொடர்றது கை செய்யக்கூடிய விபச்சாரம் என்றெல்லாம் மார்க்கத்துல எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கும் பொழுது ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் எப்படி அந்த உமரா என்ற அந்நிய பெண்ண ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் தலையில பெண் பார்க்க அனுமதிச்சிருப்பாங்க அப்படின்றத வந்து விவாதத்துல பேசியிருந்தோமா அது ஒரு கட்டுரையா எழுதணும் கட்டுரையாக எழுதி வெளியிட்டாச்சு அத வெளியிடும் பொழுது இந்த குரூப் பாக்குறதை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட் மட்டும் தான் ப்ரூப் பாப்பாங்க அந்த போட்டோல போடுறது வந்து அந்த டிசைனிங் பண்ணக்கூடியவர் துணை ஆசிரியர் செய்தி பிராயம் இருக்காரு வேலப்பாணை செய்தி பிராயம் அவர் வந்து என்ன செய்தாரு ஒரு இது பொய்யான செய்திதானே இப்படி மணில படுத்து சொல்றது பொய் இதான் நம்ம உதுக்கிற அப்படி மணில படுத்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு ஒரு கார்டுல போட்டு விட்டாரு இது ரசு சலாலிச நம்மனு சொன்ன தான் அப்படி தப்பா நம்ம சித்திர செய்யணும் அர்த்தமாகும் அல்லாவுடைய தூதர் அப்படி செய்யல நம்ம மறுக்கிறோம் இருந்தாலும் போட்டு விட்டாரு இந்த டிசைனிங் பண்ணதை கவனிக்கல வந்துருச்சு வந்த உடனே பிரிண்ட் ஆகி வந்தவனையுமே தலைமைக்கு தான் வரும் டிசைனிங் பண்ணது மேல பாயத்தில் பண்றா பிரிண்ட் ஆகி வருது வந்து சில சந்தாக்கள் வெளியே அனுப்புறாங்க அப்பயே நிர்வாகத்தில் அன்னைக்கு நைட்டே பார்த்துட்டாங்க பார்த்துட்டு இம்மிடியா அனுப்புனதுலாம் வாபஸ் வாங்கு என்று சொல்லி இதை எவனுக்கு கண்டுபிடிக்கலாம் கிடையாது இது நம்ம வெளியே போய் இது நம்ம ரைட்டு நம்ம போட்டு வெளியே போய் அவர்கள் கண்டுபிடிச்சு அவர்கள் கேள்வியாக கேட்டு அதுக்கப்புறம் நாங்க தெரியாம பண்றோம் அப்படிலாம் கிடையாது அன்றைக்கு என்னைக்கு பிரிண்ட் ஆகி வெளியே வந்துச்சோ அன்றைய தினமே இது பாதிக்கப்பட்டு அன்றைய தினமே இதை வாபஸ் வாங்குறோம்னு அறிவிச்சு மறுநாள் மன்னிப்பு போட்டோம் இந்த மாதிரி வந்து ஒரு தவறுதலா ஒரு காரணம் வெளியா இருந்துச்சு அது ரசூல் சலாடி சிறுத்தை குறிக்காதுன்னு இருந்தாலும் கூட அதை வந்து அவர் அதை சொன்னாரு இருந்தாலும் கூட இதன் தப்பா நடப்பாங்கல்ல நடப்பாங்கல்ல அந்த உண்மை உண்மை அந்த கட்டக நம்புனாங்களா இல்லையா அதுக்காக நம்ம வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம் என்று மாநில தலைவர்கள் வருந்துகின்றோம் என்று மன்னிப்பு கேட்டு போட்டாச்சு மன்னிப்பு கேட்டும் போட்டவர்கள் மட்டுமல்லாம இந்த மாதிரி டிசைனிங் பண்ணதுக்காக துணை ஆசிரியர் என்பவர் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி நடவடிக்கை எடுத்து அந்த நடவடிக்கை கூடிய அறிவிப்பும் பிப்ரவரி மாசத்துல வந்துருச்சு என்ன முடிஞ்சு போச்சா இப்ப கிழக்கு ஆறு மாசம் கழிச்சு காந்தி தாத்தாவ சுட்டுட்டாங்களா எப்ப செத்து போனாரு இப்ப எப்ப செத்தாரு இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களா யாரு சுட்டது சுட்டுட்டாங்க கிளம்புனா எப்படி இருக்குமோ அப்படி கிளம்புறாங்க இப்ப பாத்தீங்களா இந்த மாதிரி இருந்தா அல்லாவுடைய தூர நேசிக்கிற லட்சணமா என்று கேட்கணும் இல்ல வேற என்ன செய்ய சொல்ற மனிதனுக்குள்ள தவறு நடந்துச்சு மன்னிப்பு கேட்டுட்டோம் செஞ்சவர்கள் நடவடிக்கை எடுத்து அறிவிச்சுட்டோம்

நீ எதுக்கு இப்ப கலப்புற இது என்ன இதனால நீ என்ன பலன் அடைய போற இது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா பொய்ய நம்ம சொல்லுவோம் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இப்படி அன்னிய பெண்ணோடு தனித்திருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அப்பாண்டம் அது அது பொய் அது இட்டுக்கட்டப்பட்ட கட்டப்பட்ட செய்ய அதை நம்ம சொல்றோம் இதை யாரெல்லாம் இந்த குறை சொல்லி நம்ம மேல குறை சொல்றாங்களோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரசூல் சல்லா அலிஸ்லாம் அப்படி தனித்திருந்தார்கள் எது அல்லாவுடைய இப்போ கண்ணியப்படுத்துறது

அப்ப இதுல விவாதத்துல கேட்டோம் இந்த மாதிரி வந்து ரசூல் சலாலிசம் அவர்கள் இப்படி செய்யல நாங்க சொல்றோம் ஆனா நீ என்ன சொல்ற ரசூல் சலாலிசம் அவர்கள் இப்படி தனியா இருந்தாங்க அந்த அந்நியப்பினுடைய மடியில படித்தாங்க அது அவங்களோட உரசக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு இதெல்லாம் கூடும் எழுதி வச்சிருக்காங்க அந்த புகாரியினுடைய விரிவுரையா எழுதப்பட்ட பகுகள் பாரி என்ற நூலில் இப்போ கச்சேரி என்ற அந்த இம்மா வெளியிருக்காரு

இல்லைன்னு மறுக்கிறீ அதனால நீங்க காப்பீடு இப்படிப்பட்ட அநியாயம் பாத்தீங்கன்னா வீடியோக்கள் இருக்கு நம்ம மறுக்க முடியுமா இப்ப ரசூல் சலாலை சொன்ன அவர்கள் அந்நிய பெண்ணுடைய மனதில் படுத்தார்களா அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தர் மூவியா இருக்க முடியுமா அவன் அல்ல அவங்க அஞ்சு நடக்கக்கூடியவனா இருக்க முடியுமா ஒரு யூத பய செய்த வேலையை நீ எங்க இருக்க யார் யூத கை குளிப்ப அல்லாவுடைய கேவலப்படுத்துறது யூதனுடைய வேலை அப்ப யூத கை குளியனுடைய வேலையை செய்யறது நீங்க இவர்கள் செய்துவிட்டு நம்ம மேல பணியை போட்டு நாம அல்லாவுடைய தூரை கேவலப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் என்ன கேட்டா ரசூல் சல்லாஹிஸ்லாம் அவர்களுடைய சின்னம்மா பால் பிடித்தாயா புய் எங்க இருக்கு பால் பிடித்தாயா எங்க இருக்கு சின்னம்மா நெங்க இருக்கு ரசூல் சல்லாஹிஸ்லாம் உடைய சின்னம்மா ஆதாரபூர்வமான செய்தியை காட்ட முடியுமா பின்னாடி இப்படி ஒரு அந்நிய பெண்ணிடத்துல நல்லா உங்களுக்கு இருந்ததா வருது இதுக்கு என்ன பதில் கேட்கும் வேற வழி இல்லாம சின்னமா போட்டு விட்டுருக்கு இதுதான் அதனுடைய விளக்கம்

அந்த அந்நிய பெண்ணுடைய மனிதன் மட்டும் படுகிறது அல்லாஹ் கொடுத்த சிறப்பு அந்த திட்டம் இதுதான் இருக்கிறது ரொம்ப டென்ஜது சொன்ன சொன்ன விளக்கத்திலேயே இந்த சாமியார்கள் அதத்தான் எழுதியிருக்காங்க சேகமாரில் அதத்தான் எழுதியிருக்கான் இது நாங்கள் குழந்தை அவர் மனித போய் படுப்போம் பிரச்சனை இல்லைன்னு அப்படி சொல்லியிருக்காங்க அந்த விளக்கத்தை சொல்லக்கூடியவர்கள் நல்லவர்களாம் இந்த மாதிரியான ஒரு இட்டு கட்ட அல்லாவுடைய தூதர் மேல சொல்லாத அது பொய்யே அது கேவலம் இந்த மாதிரி மகத்தான நற்குணத்தில் இருக்கிற நல்லா சொல்லிக்காட்டலாம் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதருடைய கை அன்னிய பெண்ணுடைய கையில பட்டதே கிடையாது. ரசூலுல்லாஹி அலைஹி ஸல்லம் அவர்கள் மனைவியாரை அறிவிக்க கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ரசூலுல்லாஹி அலைஹி ஸல்லம் நற்குணத்தினுடைய முழு தூபாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கன்னியமீக ஒரு நபி ரசூல் அலைஹி ஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அந்நிய பெண்ணுடே இருந்திருப்பாங்களா? அப்ப என்னத்தை நீங்க அல்லாஹ்வுடைய தூர நேசிக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூர முன்னால நீங்க என்னத்தை எடுத்துக்கிட்டீங்க? அப்ப இந்த மாதிரி முன்னாலயான இருந்தால் என்றால் அன்னியாரும் பெண்ணுக்கு பெண் மாத்திரமா சொல்லுவியா கேட்டா அவன் பாத்திருக்கலாம் இது கிளம்புறேன் அப்ப பாத்துக்கிறது அப்ப இந்த மாதிரி தான் இவர்கள் நல்லா வைத்துவத பின்பற்றுவதாக சொல்லி மக்கள் வழியே பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றாரே தள்ளிக்கொண்டிருக்கின்றார்